சண்டை போட்டு பெரிய பிரச்சனையாகி என்ன ஆகுது, டிவோர்ஸ்ல போய் முடியுது. ஆனா ஆதியில தேவன் உலகத்தை படைக்கும் போது அன்பினாலதான் உருவாக்கினார் இல்ல? ஆதியில அன்பின் நிமித்தமாக தான் ஏவாள் அந்த பழத்தை எடுத்துட்டு வந்து ஆதாமுக்கு கொடுக்கிறாள். ஓ, எனக்கு கணவனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அன்பின் நிமித்தமாக தான் அந்த பழத்தை அவனுக்கு கொடுக்கிறாள். ஆதாமும் ஏவாள் மீது உள்ள அன்பின் நிமித்தமாக தான் அந்த பழத்தை வாங்கி எதுவுமே பேசாம மறுப்பு சொல்லாம அந்த பழத்தை வாங்கி என்ன பண்ணான், புசித்தான். அந்த பழத்தை புசித்ததுனால பாவத்துல விழுந்தான். ஆதியில அன்பு பூரணமா இருந்தது. ஆனா இயேசு இன்னொரு காரியமும் சொல்றாரு, அன்பு இருக்கணும், ஆனா அது எந்த அளவுக்கு இருக்கணுமோ அந்த அளவுக்கு தான் இருக்கணும். அது தேவனை மறக்கக்கூடிய அன்பா இருக்கக்கூடாது. ஆதாம் என்ன பண்ணிட்டான், ஏவாள் மீது அவன் வைத்திருந்த அன்பு தேவனை மறைக்க செய்து விட்டது. அந்த அன்பு அவனுக்கு பூரணமா இருந்தபடியினால அந்த இடத்துல அவன் தேவனை மறந்து ஏவாள்.